Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தில் முதல் நாள் ஜெப நாள். ரட்சிக்கப்பட்ட பின் நம்முடைய அறிமுகம் வேறு, நம்முடைய படிப்பு, பட்டம், அந்தஸ்து, குலப்பெருமை, ஊர் பெருமை, குடும்ப பெயர் இவைகளெல்லாம் காணாமல் போய்விட்டன, போய்விட வேண்டும். இயேசுவின் சுபாவம் நம் சுபாவம், இயேசுவின் சித்தம் விருப்பம் நம்முடையது, அவருடைய வழிகள் பாதைகள் நம்முடையது, அவரது நோக்கம் நம்முடையது, அவருடையது எல்லாம் நம்முடையது. நாம் எப்போதும் அவரோடு இருக்கிறோம். இப்போது நாம் ஒவ்வொருவரும் எங்கே இருந்தாலும், என்ன மொழி பேசினாலும், என்ன கலாச்சாரத்தில் வாழ்ந்தாலும் நாம் கர்த்தருக்குள் இருப்பதால் நமக்கு ஒரே குடும்பம். நாம் இயேசுவுக்குள் சகோதர சகோதரிகள். சக மனிதர்கள் மீது அன்பு, பிரியம், மரியாதை வைத்து தன்னிடம் விசுவாசம் வைக்க சொல்கிறார். மாற்றி வைத்து விடக்கூடாது. இயேசு செடி, நாம் கொடிகள். அவரோடு இணைந்திருக்கும் வரை நாம் நல்ல கனிகளை கொடுப்போம். பிதா திராட்சை தோட்டக்காரர். நாம் கொடிகளாக இருப்பதால் நல்ல கனிகளை கொடுக்க முடியாதபடி இருக்கக்கூடிய தடைகள், நம்மளிலே வேண்டாத பகுதிகள் வளர்ந்து வளர்ந்து கனி கொடுக்க முடியாது இருக்கிற பகுதிகளை பிதா வெட்டி போடுகிறார். அவர் அதுக்கு உரிமை உண்டு. இதுதான் பரிசுத்தமாகுதல். சிச்சை, சோதனை, வலி, ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு, மன்னித்தல், நம்மை நாமே புரிந்து கொண்டு பழைய சுபாவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டொழித்து விடுகிறார். விட்டொழிக்க வேண்டும். பெருமை, வீண் பேச்சு, சோம்பேறித்தனம், கோபம், ரோஷம், நான் இப்படித்தான், நான் சொல்கிறதான் சரி, பிடிவாதம், ஜட்ஜ்மெண்ட் செய்தல், இப்படி வேண்டாத பகுதிகளை நாமே விட்டுவிட வேண்டும். இல்லை என்றால் அவர் அதை நறுக்கி விடுகிறார். இவைகள் போய் என்றால் போகாதுங்க. சில சந்தர்ப்பங்களை கொடுத்து இவைகள் மறுபடியும் தலை தூக்குகின்றனவா என்று பிதாவின் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறவர் உற்று கவனித்து நாமாகவே விட்டுவிட்டு, தகப்பனே உன் பாதம் ஒன்றே போதும், நீர் சொல்லும், நான் கேட்கிறேன், கீழ்ப்படுகிறேன், செய்கிறேன் என்ற நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறார். இந்த ப்ராசஸில் நாம் எவ்வளவு சீக்கிரமாக முழுமையாக ஈடுபட்டு ஆவியானவரோடு ஒத்துழைத்து அவருடைய பாதைக்கு வந்து விடுகிறோமோ அவ்வளவு சிறப்பு நமக்கு உண்டு. சங்கீதம் 32:8, ஏசாயா 30:21. இதுதான் அவரது நியமத்தை கடைப்பிடித்தல், கட்டளை கற்பனைக்கு கீழ்ப்படிதல். கொடி எங்கேயாவது கவலைப்பட்டதுண்டா? தண்ணிக்கு என்ன பண்ணுவேன், சூரிய வெளிச்சத்துக்கு என்ன பண்ணுவேன், காற்றுக்கு என்ன பண்ணுவேன்? ஒன்று தேவையில்லை. கொடி செடியோடு இருந்தால் போதும். அந்தந்த நேரத்தில் அதற்கு வேண்டியது எல்லாம் சப்ளை ஆகி கொண்டே இருக்கும். அது நல்ல கனிகளை கொடுக்கும். இந்த கொடி தன்னுள்ளே வேண்டாத பகுதிகளை வளர்க்கக்கூடாது. அப்பொழுதுதான் தோட்டக்காரர் வந்து அதை வேண்டாத பகுதிகளை எடுத்து விடுகிறார். கொடிக்கு கவலை அவசியமே இல்லை, நமக்கு கவலை அவசியமே இல்லை. அவரோடு இருந்தால் போதும். தெய்வ குடும்பத்தில் பிறந்திருப்பதால் இந்த ஸ்லாக்கியம் நமக்கு எல்லாருக்கும் இது இல்லை. நம் குடும்பத்தின் மகிமை, அதாவது தேவனுக்கு மகிமை கொண்டு வரும் வகையில் நம்முடைய சிந்தனை, பேச்சு, செயல் இருக்க வேண்டும். நம்மால் முடியாததுதான் தேவகிருபை நமக்கு போதுமானது. இவற்றை செய்து முடிக்க ஆவியானுடைய வழி நடத்துதல் நமக்கு உண்டு.
அடுத்து பெருக்கத்திற்கு, உயர்வுக்கு, மேன்மைக்கு, ஃப்ரூட்ஃபுல்லான வாழ்விற்கு நேராக நம்மை திருப்புகிறார், நடத்துகிறார். அதற்கும் ஆவியானவருடைய உணர்த்துதலுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இப்படி கீழ்ப்படிய கீழ்ப்படிய அவர் நமக்கென்று வைத்திருக்க சகல சம்பத்துக்களை நாம் கண்டடைகிறோம். மத்தேயு 6:33. இதுவரை கற்பனையிலும் கண்டிராத வாழ்வு வாழலாம். அது காத்திருக்கிறது. அது தானாய் நம்மை நோக்கி ஓடி வராது. இதற்கு முதல் காரியம் நாம் கர்த்தரை துதித்தலும் ஸ்தோத்திரித்தலும் அவசியம், அவசியம், அவசியம். அதுதான் நாம் அவரோடு ஒட்டி இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். பெருக்கத்திற்கு முன்னோடி ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். அடுத்து ஆவியானுடைய கட்டளைக்கு உணர்த்துதலுக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்ய வேண்டும். இந்த இரண்டையும் நாம் தைரியமாக கையில் எடுக்கும்போது பரலோகமே நமக்கு பேக்கப் கொடுக்கிறது. அன்பு மக்களை வாருங்கள், ஒரு மனதோடு ஜெபிக்கலாம். தகப்பனே, இம்மட்டும் நடத்தி வந்த தயவிற்காக ஸ்தோத்திரம். 11 மாதங்களுக்கு கொடுத்த வாக்குகளுக்கும் இம்மாதம் கொடுக்க போகும் வாக்குக்கு ஸ்தோத்திரம். வருடத்தின் இறுதி நாட்களில் இருக்கிறோம். இன்னும் எந்தெந்த வாக்குகள் எந்தெந்த குடும்பங்கள் நிறைவேறாமல் இருக்கின்றனவோ அவைகள் முழுமையாக நிறைவேற்றி நன்றி உணர்வோடு ஜெப சிந்தையோடு 2025க்குள் அழைத்து செல்லும் தகப்பனே. பழைய குப்பைகளோடு புதிய ஆண்டுக்குள் வர விரும்பவில்லை. ஆனால் எங்களால் விடுதலையாக்கி கொள்ள முடியவில்லை, விட்டொழிக்க முடியவில்லை. இதுதான் உண்மை. உமது ஒரு கிருபை பூரணமாக எங்களிலே விளங்கட்டும். விடுதலையாக்கினால் குமார் நீர் விடுதலையாக்கினால் நாங்கள் மெய்யான விடுதலையை பெறுவோம். குடும்பங்கள் கணவன் மனைவி உறவு, பெற்றோர் பிள்ளைகள் உறவு சீர்படட்டும். இதுவரை சீர்படாமல் இருந்தால் இந்த மாதம் முழுவதுமாக அது சீர்படுவதாக இயேசுவின் நாமத்தில். தேங்கி நிற்கும் காரியங்கள் அனைத்தும் உமது கரத்தில் நிறைவேற செய்வீராக. அது உம்மால் கூடும். உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உம்மால கூடாத காரியத்தை நாங்கள் கேட்கவும் இல்லை, கேட்கவும் முடியாது. இனி வரும் காலங்களில் இன்னும் உம்மை கிட்டி சேரவும், தேவ வார்த்தைகளில் கவனம் வைக்கவும், விசுவாசத்தில் நிலை நிற்கவும், ஜெப நேரத்தை கூட்டவும் கிருபை தாரும். இந்த மாதம் திருமண நாள், பிறந்த நாள் காணும் மக்களை விசேஷ ஆசீர்வாதங்களால் நிரப்பி நீர் மகிமை அடைவீராக. வருஷத்தில் இறுதி மாதமாக இருந்தாலும் யாரெல்லாம் புது புது பிஸ்னஸ், ப்ராஜெக்ட், வீடு கட்டுதல், வாங்குதல் இதில் முயற்சி எடுத்திருக்கும் போது உமது வல்லமையின் வலக்கரம் இவர்களோடு இணைந்து புதிய ஆரம்பத்தை வெற்றியடை செய்வீராக. உமது கரம் துணையாக இருக்கட்டும் சுவாமி. பங்காளர்கள் அவ்வளவு பேர் இப்படி சொல்ல வேண்டும், ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூரணம் என்று இந்த மாதத்தை நிறைவு செய்து ஸ்தோத்தரிக்க கிருபை தாரும். இந்த 11 மாதங்களும் நீர் வாழ்வில் கற்றுக் கொடுத்த பாடங்களை பொக்கிஷமாக எடுத்துக்கொண்டு வரப்போகும் ஆண்டுக்குள் நுழைய அவர்களை திடப்படுத்தி ஆயத்தப்படுத்தும் தகப்பனே. எல்லோரையும் அன்பு கரத்துக்குள் இரத்த கோட்டைக்கு வைத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த மாத கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்கு யாத்திராகமம் 3:8, நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். அல்லேலூயா.
இந்நாள் வரை ஜெபித்த பெற்ற வாக்குகளில் கால் அரை முக்கால் பகுதி நிறைவேறி இருக்கிறது என்று இருப்பின் எல்லாம் முழுமையாக நிறைவேற்றி கரை சேர்க்க இந்த மாதம் எல்லாருடைய வாழ்விலும் செய்ய கர்த்தர் இறங்கிவிட்டார். அந்தந்த குடும்பங்களில் இறங்கிவிட்டார், அந்தந்த தனிப்பட்ட நபர்களில் இறங்கிவிட்டார். நம்புங்கள். செய்து முடித்துவிட்டு இதோ நான் சொன்னேன், நிறைவேற்றினேன் என்பார். நாமும் ஆம் கர்த்தாவே, காதால் கேட்டவைகள் யாவையும் இதோ கண்களால் பார்க்கிறோம், ஒரு வார்த்தை நிறைவேறாமல் இருக்கவில்லை என்று நாம் சொல்லுவோம். வாட்ச் நைட் சர்வீஸில் பங்காளர் அனைவரையும் பேர் பேராக குடும்ப குடும்பமாக இயேசுவே நாமத்தில் ஆசீர்வதித்து வாழ்த்தி அவரது கிருபைக்குள் ஒப்பு கொடுத்து நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பின் Rajakohilam. ஹல்லேலூயா.